இதுவே உன் நேரம். காலமும் நேரமும் நிலைத்து நிற்பதில்லை. ஒவ்வொரு நொடியும் பயமுறுத்தும். உன் வாழ்க்கையில் தொடக்கம் முதல் இறுதி வரை காற்றினால் ஜோதி அணைவது போல் அணைந்து போகாதே. கடல் அலையைப் போல் எழுந்து வா. கடிகாரத்தில் உள்ள நேரத்தை பின்னோக்கி மாற்றி வைக்கலாம். ஆனால் நீ வீணாக செலவு செய்த நாட்களும் நேரமும் மீண்டும் உன்னால் பெற முடியாது. இனி உன் நாட்களையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்திக் கொள். பல மணி நேரம் இணைந்தே இருந்தாய் இணையதளத்தில். பல அறிவியல் நூல்கள் இருப்பினும் உலக முகநூலை பார்க்கிறாய். பல இணையங்களை தேடி சென்றே தவறான எண்ணம் கொள்கிறாய். உன் எண்ணங்கள் முழுவதும் கையில் உள்ள உலகத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இதுவே விடுதலையாகும் நேரம். புத்தி தெளிந்து வா தோழா. இனி உன் நேரத்தை இழக்காதே.